Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ரோடு பேஸ் இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. ரோடு பேஸ்லேயே இருப்பதால் நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பிளாட் பிரித்து சேல் செய்வதற்கும் ஏற்ற இடம். ஊருக்கு மிக அருகிலேயே இந்த இடம் உள்ளது. மொத்தமாக ஒரு ஏக்கர் பத்து சென்ட் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. இதன் மொத்த விலையாக இருபத்தி மூணு லட்சம் மட்டுமே. இந்த இடத்த நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். ஒரு ஏக்கர், இரண்டு ஏக்கர் எங்கள்கிட்ட பிரித்து கேட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. ரோடு பேஸ் இடங்கிறதால விலை உயர்வுக்கும் ஏற்ற இடம். இந்த இடத்தோட டாக்குமெண்ட்ஸ் ரொம்ப கிளியராகவே இருக்குது. குடியிருப்புக்கு அருகிலேயே இந்த இடம் உள்ளது. ஒரு ஏக்கரில் உடனடியாக பத்திரப்பதிவு செய்யக்கூடிய நிலையில் இந்த இடம் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.